ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பயிர் பெருக்கம், அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் இருக்க ஒன்பதாவது பாடம் பயிர் பெருக்கம், இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அதோட கற்றல் நோக்கங்கள் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அறிமுகம்லாம் படிச்சிங்க. நெக்ஸ்ட் ரெண்டாவது பக்கம் திருப்பிங்க அப்படின்னா வேளாண்மையின் தோற்றம், வேளாண்மை எப்போ தோன்றுச்சு அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. இது ஒன் மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது, பார்த்துங்க. வேளாண்மையின் வரலாறு, அது என்னென்ன வரலாறு இதெல்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் எங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் ரொம்பவுமே முக்கியம். ஸோ அந்த பாக்ஸ் ஃபுல்லாக படிங்க. அடுத்து உயிரி உரங்கள், உயிரி உரங்கள்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அது வந்து டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம். ஸோ நிறைய டைப் ஆஃப் உயிரி உரங்கள் இருக்குது, நம்ம அதெல்லாம் பார்க்கலாம். அலோசிலா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைசோபியம், அதுக்கப்புறம் வந்து கடற்பாசி திரவ உரம் அப்படின்னா நிறையா இருக்குது. அப்புறம் வந்து உயிர் பூச்சிக்கொல்லிகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயிர் பூச்சிக்கொல்லிகளுக்கு அப்புறம் தழை உரமிடுதல், இந்த மாதிரி நிறையா இருக்குது. இது எல்லாமே பார்த்துக்குங்க. இதெல்லாம் த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம். அதாவது கடற்பாசி திரவம்னா என்ன, கடற்பாசி திரவம் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின். இங்கே இருக்குது பாருங்கள், கடற் கடற் கடற்பாசி திரவ உரம், இது வந்து ஒரு important five mark question. So இதை நீங்கள் பார்த்துக்குங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து மீதி எல்லாமே த்ரீ மார்க் அந்த மாதிரி நிறைய கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாமே பார்த்துங்க. அடுத்து வந்து பயிர் பெருக்கம், பயிர் பெருக்கம் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின். இதில் வந்து பயிர் பெருக்கத்தின் குறிக்கோள்கள் இருக்குது பாருங்கள், இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்குங்க. பாரம்பரிய பயிர் பெருக்கத்தின் படிநிலைகளும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தான். சரி, அடுத்து வந்து தாவர அறிமுகம். இதில் வந்து முதல் நிலை தாவர அறிமுகமில் முதல் நிலை இரண்டாம் நிலைன்னு ரெண்டு இருக்கும். இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஸோ அதை ரெண்டுமே பார்த்துங்க. அதுக்கப்புறம் தேர்வு செய்தல், ஓகேவா. தேர்வு செய்தலில் வந்து இயற்கை தேர்வு, செயற்கை தேர்வு, கூட்டு தேர்வு, இதெல்லாம் த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலப்பொருத்தம், கலப்பொருத்தம் ஒரு important five mark question. So கலப்பொருத்தம்னா என்னென்னு ஃபுல்லாக படிச்சுங்க. அது வந்து இம்பார்ட்டண்டான கொஷின் கலப்பொருத்தம். அதில் வந்து நிறையா இருக்குது. ஆண் மடலாக்கல், பெற்றோரை தேர்ந்தெடுத்தல், அந்த மாதிரி நிறைய இது இருக்குது. ஸோ கலப்பொருத்தம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின். சடுதி மாற்ற பயிர் பயிர் பெருக்கம். நெக்ஸ்ட்டு வந்து சடுதி மாற்ற பயிர் பெருக்கம் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ நிறையா கொஷின் பேப்பர்ஸில் இதை கேட்டிருக்காங்க. பன்மடிய பயிர் பெருக்கம் அடுத்து அதுவுமே இம்பார்ட்டன்ட் தான் உங்களுக்கு. இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற இந்த பாக்ஸும் பார்த்துங்க. பன்மடிய பயிர் பெருக்கமும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஸோ அதையுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பசுமை புரட்சி. பசுமை புரட்சி வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் இது. பசுமை புரட்சி ஏன் வந்துச்சு அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதெல்லாமே பார்த்துக்குங்க. அடுத்து வந்து உங்களுக்கு தெரியுமா இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, இதையுமே பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், அதனால் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், பாடமே முடிய போகுது. நவீன தாவர பயிர் பெருக்க தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று புதுசாக கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்துங்க. இதில் அதுக்கப்புறம் வந்து இங்கே ஒரு பாக்ஸ் போட்டு சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, இதுவுமே பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், பாட சுருக்கம் வந்துடுச்சு, பாடம் முடிஞ்சிடுச்சு. இதில் உங்களுக்கு என்னென்னலாம் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. பாட சுருக்கம் ஃபுல்லாக நீங்கள் இந்த பாடம் ஃபுல்லாக என்ன படிச்சிங்களோ அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் இந்த புக் பேக் கொஸ்டின்ஸ்க்குலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியுன்றது நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எந்த கலை கலை சொற்கள்லாம் வந்து நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் போயிட்டு காலேஜ் எடுத்து படிக்க போகிறீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் படிச்சு தெரிஞ்சுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் படிக்க ஹெல்ப்ஃபுல் ஹெல்ப் பண்ணுங்கள். வேறு என்ன டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேட்டுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா அதை முதல் பண்ணிக்கங்க. அப்போ தான் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் உங்களால் பார்த்துக்க முடியும். Okay friends, tata, bye bye. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பார்க்கலாம். Bye bye.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பாடம் ரெண்டு அழகு, இதில் வந்து பாரம்பரிய மரபியல் அப்படின்ற பாடம் தான் பார்க்க போகிறோம். இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த கற்றல் நோக்கங்கள் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மரபியல் இந்த அறிமுகம் இருக்குல்ல, இதை படிச்சுக்கோங்க. இந்த அறிமுகம் வந்து நான் எல்லா லெசனுமே படிக்க சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த லெசன் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா இந்த அறிமுகம் நீங்கள் படித்து தான் ஆகணும். இதில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்னால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டினே வந்து பாரம்பரியமும் வேறுபாடுகளும். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதில் என்னென்னலாம் படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியற்ற வேறுபாடுகள், தொடர்ச்சியான வேறுபாடுகள், வேறுபாடுகளின் முக்கியத்துவம், இது எல்லாமே படிக்கணும். ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஸ்டின் இது. அடுத்து வந்து மென்டலியம், மென்டலிசியமில் வந்து மரபியல் தந்தை யார் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் என்ன படிக்கணும் அப்படின்னா இதெல்லாம் படித்து பாருங்கள். இந்த மென்டல் கிரெகர் ஜோஹன் மென்டலோடைய மென்டல் பற்றி இங்கே கொடுத்துருப்பாங்க, அதை படித்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்து மென்டலின் வெற்றிக்கான காரணங்கள், இதை படிங்க, அடிக்கடி கேட்பாங்க. மென்டலின் வெற்றிக்கான காரணங்கள் நம்ம கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து மென்டலின் ஆய்வு முறை தோட்டப்பட்டா தோட்ட பட்டாணி, இதுவுமே கேட்பாங்க, இதுவும் படிச்சுங்க. மென்டலின் பட்டாணி தாவர ஆய்வு, இது very very important five mark question. So அதை தெரிஞ்சுக்கிங்க. இதில் என்னென்னலாம் எழுதணும்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் வரைய வேணாம், முன்னாடி இருக்க படம் வரைய வேணாம், ஆனால் இந்த அட்டவணை போட்டு காட்டி தான் ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதிலே வந்து மென்டலுடைய மென்டலியத்துடன் தொடர்புடைய கலை சொற்கள், இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். ஸோ அடிக்கடி இதுலேருந்து டூ மார்க்ஸ் ஒன் மார்க்ஸ்லாம் வரும் கலை சொற்கள் யூஸ் பண்ணி. ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்புறம் மென்டலிய பாரம்பரியத்தின் மென்டலிய விதிகள், ஸோ இதுவுமே இம்பார்ட்டன்ட். இதில் வந்து ஓங்குதன்மை விதி, அடுத்து தனித்து பிரிதல் விதி அப்படின்னு ரெண்டு விதி கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டுமே அடிக்கடி டூ மார்க்ஸ் அண்ட் த்ரீ மார்க்ஸில் கேட்பாங்க. ஸோ அது ரெண்டுமே பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண்பு மென்டல் பகுப்பாய்வு மற்றும் அணுகுமுறை.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்பு கலப்பு, இதுதான் இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ ஒரு பண்பு கலப்பு பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க் கொஷின். ஸோ அடிக்கடி நிறையா இதில் கேட்டிருக்காங்க ஒரு பண்பு கலப்பு. ஸோ ஒரு பண்பு கலப்பை பார்த்துக்குங்க. அது எப்படி இது பண்ணணும், அந்த டேபிள்ஸ் இதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நம்ம இதுக்கு வீடியோஸ் போடலாம். நெக்ஸ்ட்டு மென்டலிய பகுப்பாய்வு மற்றும் அனுபவ அணுகுமுறை. ஸோ இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. இதுவுமே இந்த பாக்ஸு இது எப்படி நடக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. சோதனை கலப்புமே முக்கியம், சோதனை கலப்புமே பார்த்துக்குங்க. பிற்கலப்பு, ஓகேவா. அடுத்து வந்து பிற்கலப்பு. பிற்கலப்பு பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் தான், த்ரீ மார்க் கொஷின், ஓகேவா. பிற்கலப்பு எப்படி நடக்குது அப்படின்னு. இரு பண்பு கலப்பு, இது அடி very very important five mark question. So இதுவுமே பார்த்துங்க, இரு பண்பு கலப்புமே பார்த்துக்குங்க. இந்த ரெண்டாவது பாடத்தை பொறுத்த அளவுக்கு எல்லாமே படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இரு பண்பு சோதனை கலப்பு, நெக்ஸ்ட்டு வந்து இரு பண்பு சோதனை கலப்பு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இருபது சோதனை கலப்பும் பார்த்துங்க. மரபணுக்குள்ளே நிகழும் மாற்றங்கள். நெக்ஸ்ட்டு முப் முப்பண்பு கலப்பு அப்படின்னு கூட ஒன்று இருக்குது. ஸோ இதுவுமே பாருங்கள். ஸோ இதில் வந்து ஒரு பண்பு கலப்பு, இரு பண்பு கலப்பு இம்பார்ட்டன்ட். இரு பண்பு கலப்பு அடிக்கடி கேட்பாங்க. ஸோ முப்பண்பு கலப்பும் பார்த்துக்குங்க. அடுத்து வந்து மரபணுக்குள்ளே நிகழும் இடைச்செருக்கல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பத்தி நாலாவது பக்கத்தில் இருக்குது. எல்லாமே நான் லைனாக தான் சொல்லிட்டு வரேன். ஸோ உங்களுக்கு புக்கில் லைனாக தான் இருக்கும். முழுமையற்ற ஓங்குதன்மை கலப்புறா மல ம மரபணுக்கள், இதுவுமே ஒரு ஆய்வு. ஸோ இந்த ஆய்வுமே நீங்கள் படிச்சிங்க, இம்பார்ட்டன்ட் அதுவுமே. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா இணை ஓங்குதன்மை. இணை ஓங்குதன்மை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாவது பக்கத்தில் இருக்குது. நாற்பத்தி ஆறாவது ப பக்கத்தில் இணை ஓங்குதன்மை, இதுவுமே இம்பார்ட்டன்ட் தான். இணை ஓங்குதன்மை அப்படின்னா என்னென்னு படிச்சிங்க, டூ மார்க் கொஷனில் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொல்லி மரபணுக்கள். கொல்லி மரபணுக்கள் அப்படின்னா என்னென்னு பார்த்துக்குங்க. அதுமாதிரி டூ மார்க் கொஷின் கேட்பாங்க, த்ரீ மார்க்லையும் கேட்பாங்க. கொல்லி மரபணுக்கள் வந்து த்ரீ மார்க்கில் கேட்க அதிக சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த இந்த படம்லாம் இந்த பாக்ஸ்லாம் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பல்கூறு தன்மை. ஒரு தனி மரபணு பல பண்பு கூறுகளை கடத்தும் நிகழ்வு இது. இது வந்து அடிக்கடி கேட்பாங்க, டூ மார்க் கொஷனில் கேட்பாங்க. அடுத்து வந்து மரபணுக்களுக்கிடையே நிகழும் இடைச்செருக்கல். ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின். இந்த இந்த இதெல்லாம் பார்க்கணும். வெள்ளைக்கனி, மஞ்சள் கனி, இதில் என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இது இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஃபைவ் மார்க் கொஷின், பால் காரணிய பாரம்பரியம். ஸோ இது நிறையா கொஷின் பேப்பரில் நிறையா கொஷின் பேப்பரில் நான் இந்த இந்த பார்த்துருங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருங்க, கண்டிப்பாக கொஷின் பேப்பரில் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் படிச்சிருங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அதை படிச்சிருங்க, அந்த படம்லாம் வரையணும். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பல்காரிய பாரம்பரியம் படிச்சிட்டோமா. அடுத்து என்னென்னா குரோமோசோம் தவிர்த்த பாரம்பரியம், இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் தான். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. இதில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷினுமே உள்ளே இருக்குது, அதுவுமே சொல்கிறேன் பாருங்கள். இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின், முதுமரபு மீட்சி என்றால் என்ன அப்படின்றது ஒரு த்ரீ மார்க் கொஷின் கேட்பாங்க, அடிக்கடி கேட்பாங்க த்ரீ மார்க் கொஷின். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. அவ்வளோதான், பாட சுருக்கம் வந்துடுச்சு. பாட சுருக்கம் ஃபுல்லாக படிங்க, உங்களுக்கு இந்த பாடத்தில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத சுருக்கமாக சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த புக் பேக் கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள், நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் அதை கிளியர் பண்ணலாம். ஸோ இவ்வளோ தான் செகண்ட் யூனிட்கான இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ வேறு என்ன டவுட்ஸ் இருக்குது, கொரீஸ் இருக்குது அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம அதுக்கு ரிப்ளை பண்ணுவோம். மற்றபடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் அதை பண்ணிவிடுங்க. அப்போ தான் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களும் படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மூலிமா எதனா ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, எதனா ஒரு யூஸ்ஃபுல்லாக இந்த வீடியோ இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு நீங்கள் ஒரு லைக் கொடுக்கலாம். ஸோ வேறு வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கே கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோஸில் பார்க்கலாம். டாட்டா, பை பாய்.